அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னு, எனக்கு வந்து சமோசா தாங்க செய்ய போகிறேன். உள்ள நல்லா டேஸ்ட்டான ஒரு ஸ்டஃபிங் வச்சு நான் வந்து இன்றைக்கி சமோசா செய்ய போகிறேன். இந்த நோன்பு காலத்தில் நம்ம இந்த நோன்பு கஞ்சியோடு சாப்பிடும்போது அவ்வளோ தூரம் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னே நம்ம சேனல் Mumtaj Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் நான் வந்து தூள் உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நெய்யை ஆட் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த மாவோடு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மைதா மாவுலையும் செய்யலாம், கோதுமை மாவுலையும் செய்யலாங்க. இருந்தாலும் நம்ம கோதுமை மாவில் செய்கிறது கொஞ்சம் உங்களுக்கு ஹெல்த்தான ரெசிபியாகவே இருக்கும். நம்ம சப்பாத்திக்கு மாவு எப்படி பண்ணிடுவோமோ அதே மாதிரியே அந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்து மாவை பிணைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் விட்டுடலாம். அந்த மாவை ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து தான் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் போட்ட ஒரு கப்பு மாவில் ஒரு 4 உருண்டை வந்துச்சுங்க. இப்போ ஒரு ஒர்க் பிளேஸில் மாவு தெளிச்சிக்கலாம். நான் எடுத்து வச்சிருந்த ஒரு உருண்டை எடுத்து நல்லா மெல்லிசாக நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துடலாம். நம்ம மெல்லிசாக தேய்க்கும் போது தான் உங்களுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இல்லாட்டி ஹார்டாக இருக்கிற மாதிரி ஆகிடுங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மெல்லிசாக நான் வந்து தேய்ச்சிட்டு ஓரத்தில் இருக்கிற எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்றேன். எடுத்துகிட்டு ரெண்டாக இப்போ வந்து இதை கட் பண்ணிக்க போகிறேங்க. ரெண்டு ஷீட்டாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஒரு சப்பாத்தி மாவு உருண்டையில் ஒரு 2 ஷீட் நம்ம வந்து ரெடி பண்ணலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கேன் நான். என்ன இந்த மாதிரி திக்னஸ் நமக்கு வந்து மெல்லிசாக தான் இருக்கணும். இது ஒரு சமோசா போடுறதுக்கு நமக்கு சரியான அளவாக இருக்கும். பாருங்கள், அதை எடுத்து எல்லாத்தையும் பிளேட்டில் வச்சுட்டு இதே மாதிரியே நம்ம எல்லா மாவையுமே நம்ம வந்து ஷீட் ரெடி பண்ணிட்டேங்க. நான் எப்படியும் ஒரு 10 ஷீட்டாவது இதில் வந்து வந்துச்சு. நெக்ஸ்ட் அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கு தேவையான ஸ்டஃபிங் நம்ம வந்து இப்போ ரெடி பண்ண போகிறோம். ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு ஸ்லைஸாக அரிஞ்சு வெங்காயம் போட்டுக்கிறேங்க. வெங்காயம் போட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துட்டு ஒரு 3 உருளைக்கிழங்கு வேக வச்சு மேஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பச்சை மிளகாய் 2 நறுக்கி போட்டுடலாங்க. மல்லி கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுடுறேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் இருக்குங்க, சேர்த்துட்றேன். மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் நான் வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. இந்த ஸ்டஃபிங்கும் உள்ளே வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ தூரம் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. பாருங்கள், இதையும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கைவிடாத நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டஃபிங் நமக்கு ரெடி பண்ணிட்டேன் நான். நெக்ஸ்ட் வந்து ஒரு சமோசா சீட் எடுத்து இந்த மாதிரி ஷேப்பில் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கணுங்க. ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு வரும். அதில் ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங் வச்சிடலாம். வச்சுட்டு ஓரத்தில் எல்லாத்துலையும் கொஞ்சமாக மாவு கலந்து வச்சுருக்கேங்க. கோதுமை கொஞ்சமாக தண்ணியில் கலந்து வச்சுருக்கேன். அதை ஓரத்தில் எல்லாம் தடவிட்டால் நமக்கு வந்து கரெக்டாக ஃபிட் ஆகிடும். அவ்வளோதாங்க, சமோசா நான் வந்து ரெடி பண்ணிவிட்டு இதே மாதிரியே எல்லா பேட்சுமே நம்ம வந்து ரெடி பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி செஞ்சுட்டு அது ஆப்போசிட் சைடு அதே மாதிரி செஞ்சுட்டா நமக்கு வந்து உள்ள ஸ்டஃபிங் வந்துடும் கரெக்டாக இருக்குங்க.
பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம். நம்ம இந்த நோன்பு காலங்களில் உங்களுக்கு சாயங்கால டைமில் நோன்பு திறக்கும் போது நம்ம வந்து நோன்பு கஞ்சியோடு இதை வந்து சேர்த்து சாப்பிடும்போது எவ்வளோ கஞ்சி வேணாலும் குடிக்கலாங்க. அவ்வளோ தூரம் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு நான்ஸ்டிக் பேனில் எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்து சமோசாவை ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாம். நம்ம சமோசா போட்டதும் ஃப்ளேமை வந்து உங்களுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. பாருங்கள், எல்லாத்தையும் ஆப்போசிட் சைடும் நான் திருப்பி போட்டு எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துகிட்டு போகிறேங்க. நல்ல கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு, அதே சமயம் நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நம்ம இதை மைதாவில் கூட செய்யலாங்க. இருந்தாலும் மைதாவில் ஹெல்த் இல்லைன்றதுனால நான் வந்து கோதுமை மாவில் செஞ்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு பொன்னிறமாக பொரிச்சு வர வரைக்கும் நம்ம பொரிச்சு எடுத்துடணுங்க. செம சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இன்றைக்கி ஃபஸ்ட்டு நோம்புக்கு நம்ம வந்து நோம்பு திறக்கிறதுக்கு நான் வந்து இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இந்த நோம்பு காலங்களில் நம்ம ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சோன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இருக்கிற பேட்ச் எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்றேங்க. நான் ஃபைனலாக சாப்பிட்ற கிளிப்பு வந்து தவறி போச்சு, சாரி. ஓகே, இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.